கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே ஒரு ரெண்டு செய்தி வந்து சர்ச்சையாக இருக்கு. ஒரு புறம் பார்த்தோம்னா தினமலர் மற்றும் சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே நடத்திய அந்த ஆய்வுல பார்த்தோம்னா இருபத்தி நாலு பெர்சன்டேஜ் முப்பது பெர்சன்டேஜ் இவ்வளவுதான் ஸ்டாலின் அவங்களுடைய ஆட்சி சிறப்பா இருக்கு, அவங்களுக்கு மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து கொதிச்சிருக்காங்கன்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அதற்கு எதிராக பார்த்தோம்னா INDIA TODAY சி ஓட்டர் கருத்து என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு தேர்தல் நடந்தா கூட திமுக தான் ஆட்சியை பிடிக்கும்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே தினமலம், இதே பாண்டே நடத்திய கருத்து கணிப்பு பொய்யானது தெரியாத மக்களுக்கு. பாண்டே வந்து எங்க கருத்து கணிப்பு எடுக்கிறாரு? அவருக்கு என்ன பெரிய நிறுவனம் இருக்கு? பாண்டே ஆர் எஸ் எஸ் காரர், பாஜகவுடைய ஊதுகுழல். இங்கே பார்ப்பன பிராமண ஆட்சி வர வேண்டும் என்று துடிக்கின்ற, ரத்தம் கொதிக்கின்ற ஒரு பாப்பான். தினமலம் பாப்பானுக்காகவே இங்கே பார்ப்பனிய மனுதர்ம ஆட்சியை உருவாக்குகின்ற ஒரு பத்திரிகை, ஒரு மஞ்சள் பத்திரிகை. இவங்க ரெண்டு பேரும் விருப்பம். அவங்க எப்படி திமுக ஆட்சி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்களா? பாண்டே சொன்னாரா? தினமலம் சொல்லுச்சா? என்றைக்குமே அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை வெற்றி பெறும் சொன்னதே வரலாறே இல்லையே அவர் கருத்து கணிப்புல. அது கருத்து கணிப்பல்ல, அவர்களின் விருப்பம், அவர்களின் கொள்கை, கருத்து திணிப்பு. தினமலர் நகர பகுதிகளில் படிப்பாங்க. தேனி பக்கத்துல உத்தமபாளையம் பக்கத்துல கோம்பைன்ற ஊர் இருக்கு. அங்க என்ன நினைக்கிறான்னு தெரியுமா தினமலருக்கு? பாண்டேக்கு சென்னையில உட்கார்ந்துக்கிட்டு ஏசி அறையில உட்கார்ந்துக்கிட்டு நாலு செவத்துல உட்கார்ந்துட்டு கணிப்பை பத்தி பேசுறிய. பாலக்கொம்பையில தருமபுரியில ஒசூர்ல என்ன நினைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ஆண்டிப்பட்டி, கடமலை குண்டு, கண்டம்னூர், வருஷநாடு, வருஷநாடு பக்கத்துல தும்மக்குண்டு. இங்க மக்கள் என்ன நினைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? நாங்க மக்களோட மக்களா இருக்கோம்டா. மக்கள் என்ன நினைக்கிறான்றதை பேசுறது தான் உண்மையான கருத்து கணிப்பு. மக்களின் ரிஃப்ளெக்ஷன், மக்களுடைய பிரதிபலிப்பா இருக்கணும். நாங்களாம் அரசியல் களத்துல மக்களோட மக்களாக இருக்கோம். மக்கள் என்ன நினைக்கிறா? நீ கருத்து கணிப்பு எடுக்கிறியே, ஒன்றரை கோடி பேர் பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை வாங்குறாங்க. ஒன்றரை கோடி பேர்ல ஐம்பது கோடி ஐம்பது லட்சம் பேரை விட்டு தமிழ்நாட்டுல நன்றி உள்ள மகளிர் ஒரு கோடி பேர் இருக்காங்களா இல்லையா? ஐம்பது லட்சம் பேர் வாங்கிட்டு மாத்தி போறாங்க கூட வைப்பான் உங்க கணக்கு போறாங்க.
ஒரு சாதாரண கணக்கு சொல்றேன், ஒரு கோடி பேர் பேருந்து பயணம், மக்களுடைய உரிமை பேருந்து பயணம், அதில் பயன்பெற்றவர்கள் நன்றி மறப்பார்களா? தினசரி வாடிப்பட்டியிலிருந்து, செக்கானூர்லிருந்து, மேலூர்லிருந்து, சக்குடியிலிருந்து, திருமங்கலத்திலிருந்து மதுரை மாநகரத்துக்கு கட்டிட தொழிலாளர்கள், வியாபாரிகள், பெண்கள்லாம் வர்றாங்க அதிகமா. இரவுல பூ மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு, இவங்களுக்கு வந்துட்டு போறதுக்கு ஒரு நாளைக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா பேருந்து கட்டணம். இன்னைக்கு இந்த பேருந்து கட்டணம் நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா அவங்களுக்கு மிச்சமாகிறத மறந்துட்டு edappadi பழனிசாமி நம்புவாங்களா? மறந்துடுவாங்களா? பெண்களுக்கு கல்லூரியில படிக்கக்கூடிய, அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கணினி, தமிழக முதலமைச்சருடைய புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கும் கொடுக்குறோம். edappadi பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு, ஆண்களும் பேருந்து இலவசமாக செல்லலாம் அப்படின்னு சொன்னா, அப்ப பேருந்து பூரா முழுமையா ஃப்ரீ தானே?
ஆமாம் சார்.
நாடு தாங்குமா? ஒரு ஒரு பொருளாதார பட்ஜெட் போட வேணாமா? அரசு பேருந்து முழுமையாக இலவச பேருந்தாக விட முடியுமா? ஏற்கனவே அரசு பேருந்துகள் நஷ்டத்தில் இயங்குது. அது எப்படி சாத்தியமாக? சாத்தியமில்லாத திட்டங்களை அறிவிக்கிறது மக்கள்கிட்ட எடுபடலை. நான் கிராமத்துக்கு போறவங்க, கிராமத்துல விவசாயம் பண்றாள், வழக்கறிஞரா இருக்கான், அரசியலா இருக்கான், அன்றாட வாரத்துல ரெண்டு நாள் கிராமத்துக்கு போறோம், நிலத்துல நிக்கிறோம், விவசாய கூலி தொழிலாளரோட பழகுறான், கட்டட கூலி தொழிலாளரோட பழகுறான். என்னம்மா இந்த மாதிரி edappadi வந்தா ரெண்டாயிரம் கொடுத்துருவோன்னு சொல்றாரு, நம்ப முடியாதுங்க. அவர்லாம் தேர்தலுக்காக பேசுறாருங்க, யதார்த்தமான பேச்சு. இதை நீங்க உங்களுடைய கருத்து கணிப்புல எடுத்தீங்களா? என் கூட வாங்க, நேரம் தேதியில சொல்லாம கிளம்பலாம் சொல்லாம திடீர்னு என் வீட்டுக்கு வாங்க, அப்படியே போவோம். நீங்க சொல்ற கருத்து கணிப்பு எடுங்க, நான் சொல்ற கருத்து கணிப்பு எடுத்து கூட்டு போறேன். யதார்த்தமா இருப்போம், முன்கூட்டி அறிவிக்காம போவோம்.
தென் மாவட்டம் முழுவதும் போவான், வட மாவட்டம் முழுவதும் போவான். நன்றி உள்ள மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். எப்படியா ஒத்துக்குருவாங்கள? இன்னைக்கு INDIA TODAY வந்து ஒரு மிகப்பெரிய பத்திரிக்கை. அவங்க திமுக வராதுன்னா வராது, நாங்க பார்த்திருக்கோம். எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு நான் முத முதல்ல INDIA TODAY கருத்து கணிப்பு பார்க்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அப்ப ஆங்கிலத்தில் வந்துச்சு. இன்னைக்கு அவங்க INDIA TODAY மற்றும் சி ஓட்டர் இணைந்து மக்கள் மனநிலை குறித்து கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதன் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அதில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி முப்பத்தி மூணு சதவீத மக்கள் ஆதரவு மட்டுமே உள்ளது. தவெக உள்ளிட்ட இதர கட்சிகள் அனைத்தும் சேர்த்து இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் மட்டுமே உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிமுக கூட்டணியை விட பனிரெண்டு சதவீத மக்கள் ஆதரவு அதிகமாக உள்ள திமுக கூட்டணி மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு நாற்பத்தோரு சதவீத மக்கள் ஆதரவு இருந்த நிலையில் தற்போது அது முப்பத்தி மூணு சதவீதமாக சரிந்துள்ளது. நீ கூட்டல் கணிக்கல் அமித்ஷா போடுறாரு, edappadi போடுறாரு. டிடிவிக்கு விழுந்த வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், ஓபிஎஸ்க்கு விழுந்த வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, edappadi பழனிசாமி என்கின்ற முக்குலத்தோர் துரோகியை, தேவரினத்து துரோகியை, தமிழினத்து துரோகியை, திராவிட இயக்கத்து துரோகியை, சசிகலாவுக்கு துரோகம் பண்ண edappadi யை வீழ்த்துவதற்காக உங்களுக்கு விழுந்த வாக்கு. அந்த வாக்கு எப்படி உங்களுக்கு இப்போ வந்து edappadi முதலமைச்சருக்காக தேவர் வீட்டு வாக்கு, முக்குலத்தோர் வீட்டு வாக்கு, திராவிட கருத்தியல் வாக்கு, சிறுபான்மை மக்கள் வாக்கு, அன்னைக்கு எஸ்டிபிஐ கூட்டணியில சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம நெல்லை முபாரக்க திண்டுக்கல்ல வேட்பாளரை நிறுத்தி அவரை மாநாடு மதுரை நடத்த சொல்லி எஸ்டிபிஐ மாநாடு நடத்தி நான் தவறு செய்து விட்டேன், கூட்டணியில் இருந்ததுனால் நான் மத இந்த மதமாற்ற தடை சட்டத்தை, குடியுரிமை திருத்த சட்டத்தை நான் ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். இனிமேல் அதிமுக இதுல ரெண்டு சதவீதம் முஸ்லீம் ஓட்டாவது விழுந்திருக்கும் உங்க பேச்சை நம்பி எப்படி நம்புவான்? முஸ்லீமாக பிறந்த தன்மானமுள்ள ஒரு முஸ்லீம் ரெட்டலை தாமரை ஓட்டு போடுவானா? நெல்லை முபாரக்கை ஏமாத்தி எஸ்டிபி ஏமாத்தின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதையும் கேட்கணும். edappadi வாங்கின ஓட்டுல குறையும். கிறிஸ்துவராக பிறந்தவன் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களை அழிப்பதற்காக பாஜக, இந்த நாட்டில் இயேசு கிறிஸ்து பெயரை சொல்றவனை, அல்லாவின் பெயரை சொல்றவனை, கம்யூனிஸ்டுகளை, பெரியார் பெயரை சொல்ற பகுத்தறிவாதிகளை, ஏன் மானமுள்ள மனிதனை அழிப்பதற்காக தோன்றிய பாஜக சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கிறிஸ்தவனா பிறந்தவன் தப்பி தவறி தாமரை இரட்டலை ஓட்டு போட்டுவானா? தலித் பழங்குடியினர் ஓட்டு போடுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தெற்கு சீமையில் அறுபத்தி எட்டு ஜாதி மிக பிற்படுத்தப்பட்டியலில் இருக்கக்கூடிய கொண்டையர் கோட்டை மறவர் பிரமலை கள்ளர் சமூகத்துக்கு எதிராக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து இந்த மக்களை இழிவாக மதித்த Edappadi க்கு முக்குளத்து வாக்கு கிடைக்குமா? டிடி விழுந்த வாக்கு யார் வாக்கு? ஓபிஎஸ் விழுந்த வாக்கு யார் வாக்கு? தனிப்பட்ட ஓபிஎஸ்க்கா? தனிப்பட்ட டிடிவிக்கா? இவங்க எல்லாம் Edappadi யால் இன்னைக்கு வரைக்கும் Edappadi திமுற அடங்கல. அவங்க அப்பா வீட்டு கட்சியா? கட்சியில நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கு. இது முக்குளத்து மக்களுக்கு ஓபிஎஸ் முக்குளத்து மக்களுக்கு அள்ளி கொடுக்கல, வாரி கொடுக்கல. ஓபிஎஸ் அந்த சமுதாயத்துல பிறந்திருக்கிற ஒரு முதலமைச்சரா இருந்த தலைவர் என்ற உணர்வு மக்கள்கிட்ட இருக்குல்ல. இதெல்லாம் கணக்குல எடுக்கணும்ல. தினமலம் திராவிடம்னா எங்க புலவருக்கு தான் கேட்கணும்னு சொன்னதை எடுக்கணும்ல. ஜெயலலிதா அம்மையார் ஊழல் பெருவழின்னு சொன்ன அண்ணாமலை அந்த கட்சியில தானே இருக்காரு. இதெல்லாம் கணக்குல எடுத்தியா? அதிமுக தொண்டையிட்ட முதலியே வாக்கு கணிப்பு நடத்து பாண்டேவன் தினமலம். அதிமுக காரர்கள் நடத்து எழுபத்தி ரெண்டு இருந்து எம்ஜிஆரின் தொண்டையிட்ட நடத்து. நீங்க திருப்புறன்ற மலையில நாங்க அந்த சர்வே கல்ல தீப ஏத்துன்னு சொல்லி இங்க கலவரம் பண்றத மக்கள் விரும்புறாங்களா? என்ன நினைக்கிற? கடவுள் பெற சொன்னா ஓட்டு கூடாது. வடக்கப்பா கேனையும் இருக்கேன் முட்டாள் இருக்காங்க. நான் சொன்னா நீ வடக்கிறவங்க கூட முட்டாள், முட்டாப்பேதான் முட்டாள் தான் பாரதிய ஜனதா ஓட்டு போடுறவன். பாரதிய ஜனதா என்னடா திட்டம் வச்சிருக்கான்? தொழிற்சாலை கொண்டு வர போறானா? வேலையில்லா திண்டாட்டத்தை திங்க போறானா? வருடத்துக்கு ரெண்டு கோடி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னானே, கொடுத்துருக்கானா? சுவிஸ்ல இருந்து கருப்பு பணத்தை கொண்டு வந்து ஒரு வங்கியிலும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுன்னு சொன்னானே, கொடுத்துருக்கானா? கடவுளை சொல்றேன், ஜாதியை சொல்றேன், மதத்தை சொல்றேன், தகராறு பண்றேன். இதை தவிர பாரதிய ஜனதா நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கு? அது இந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுல பாஜக எடுக்குமா? தமிழ்நாட்டுல ஒரிஜினல் தமிழன் பாஜக ஆதரிப்பானா? தன்மானமுள்ள மானமுள்ள சுயமரியாதை தமிழ் ஆதரிப்பா? எடு கணக்கெடு. அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? மோடி தமிழ்நாட்டு உணவை புரிந்து கொண்டவரா? இதெல்லாம் கணக்குல கருத்து கணிப்புல வரணும்ல. எதுக்கு மோடி வரணும், எதுக்கு Edappadi வரணும்?
திராவிட மாடல் முதலமைச்சர் இன்னைக்கு குரல் கொடுக்கிறாரு. மத்திய பல்கலைக்கழகங்கள்ல இன்றைக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்து அந்த அறிக்கை மூலமாக அந்த சமூக நீதியை உழ வைக்க பார்க்காத, விடவே மாட்டோம்னு சொல்றாரு. எதற்கு குரல் கொடுக்கல? இந்தியாவிலே மாநில உரிமை இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குன்னா மாநில உரிமைகளை பெற்றுக் கொடுக்கிறாருன்னா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான். இதனை கருத்து கணிப்புல கொண்டு வரணும்ல. டெல்லி தமிழகத்தை எப்படி வஞ்சிக்குது பாஜக கருத்து கணிப்பு எடுத்திருக்கியா? அதனால கருத்து கணிப்பு என்பது அவங்க பாஜகவுக்கு அடியாளுகளை பார்த்து பாண்டேவும் தினமலரும் எடுத்திருக்கு. INDIA TODAY C voters, நாங்க மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய எங்க மாதிரி ஆளுங்க. பெரியார் வந்து சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஊர்வலத்துல ராமருக்கு செருப்பு மாலை அணிவித்தார், செருப்பால் அடித்தான் பிரச்சாரத்தை ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகையிலே கிளப்பி விட்டுச்சு. திமுக வரலாறு காணாத வெற்றியை இந்த மக்கள் மதச்சார்பற்றவர்கள், இந்த மக்கள் கடவுளின் பேரால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு என்றைக்கு இல்லை. இன்னைக்கு குடமுழுக்கு விழா இந்தியாவிலே அதிகமா தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. இந்த பழனிக்கு தைப்பூசத்துக்கு மக்கள் நடமாடி போயிட்டு நான் கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு வரேன். நேற்றைக்கு பழனி பாபாவுடைய நினைவு நாள் கூட்டத்தை கலந்துக்கிறதுக்காக போனேன். கூட்டம் கூட்டமா அனைவருக்கும் மக்கள் பாதுகாப்பு. இந்த அரசு எதிராக இருக்கா? நீங்க நாலு பேர் களவாணி பைய, திருட்டு பைய, முள்ளமாரி பைய, கலவரக்காரன் முருகனுக்கு வர்ற இந்த மக்கள் வரணும்டாங்க, அந்த ஏத்தும்டா. மக்கள் திருப்பு தான் மகேசன் திருப்பு. சர்வேக்கள் ஏத்துக்கு இந்த மக்கள் திரண்டு வரணும்ல. நாலு களவாணி பைய கலவரத்துக்காரன் சொல்றிய, உன் பேச்ச எப்படி நாங்க கேட்பான்? இதை கருத்து கணிப்புல எடுத்தியா? பெரியார் அன்றைக்கு செருப்பு மாலை அணிவித்தார், ராமரை செருப்பால் அடித்தார்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணீங்க எழுபத்தி ஒண்ணுல. திமுக அதுக்கு முந்தியும் சரி இன்னைக்கு வரைக்கும் சரி நூத்தி எண்பத்தி நாலு இடம் வெற்றி பெற்றதில்லை. நீ பெரியார் ராமனை செருப்பால் அடித்துட்டு பொய் பிரச்சாரம் பண்ணும் போதுதான் நூத்தி எண்பத்தி நாலு இடம் வரலாற்று திமுக பெற்றுச்சு. இன்னைக்கு நான் அரசியல் களத்துல ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இருக்கிறேன். என் விருப்பத்தை சொல்லல, மக்கள் மனநிலையை சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும். பாண்டே தினமலர் கருத்து கணிப்பு தவிடுபடியாகும்.
நன்றி சார்.
நன்றி.